ஸ்கூட்டருக்குமே நம்ம ஐயாயிரம் தான் இனிஷியல் அமௌண்ட் வாங்குறோம். மீதி ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். வண்டி வாங்குற எல்லா பைக்குக்குமே அஞ்சு லிட்டர் பெட்ரோல், ஹெல்மெட், வண்டி கவரு, சில்வர் can இது நாங்கள் ஆஃபர் பண்ணி தரோம். நம்ம ஆன் ரோட்ல இருந்து ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். ஃபிட்டிங்கும் ஃப்ரீயாக கொடுக்குறோம். நம்ம ஒரு வண்டிக்கு டிஸ்கவுண்ட் மூணாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆன் ரோட்ல இருந்து கம்மியாக தான் கொடுத்துட்டு இருக்கோம். பல்சர் ஒன் ஃபிஃப்டி பத்தாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட் பண்ணா வர கொடுத்துடலாம், ஃப்ரீயாக பண்ணி தரலாம். ஆமாம் ஆமாம், ஃப்ரீயாக பண்ணி தரலாம். ஸ்ப்ளெண்டர் டவுன் பேமெண்ட்டு ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொடுத்தா போதும்.
Verdad. Hace que te extrañe y quiera volver a empezar, pero que mi mente ya te quiere olvidar. Hace que te quiera, pero la realidad ya tú estás con otro y me dolió de verdad.
இப்போ நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா Pammal main road Muthamizh Nagar bus ஸ்டாண்டில் இருக்கு ஆனந்த் பைக்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எல்லா ஸ்கூட்டரும் இருக்கும், பைக்குமே இருக்கும். ஆன் ரோட்லேருந்து மூணாயிரம் ரூபா மூணாயிரத்தி ஐநூறுரூவா டிஸ்கவுண்ட் தரோம். ரெண்டாவது ஃபிட்டிங்கில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் தரோம் அக்சசரிஸில். அது இல்லாமல் நம்ம கிட்ட வண்டி வாங்குற எல்லா பைக்குக்குமே அஞ்சு லிட்டர் பெட்ரோல், ஹெல்மெட், வண்டி கவரு, சில்வர் can இது நாங்கள் ஆஃபர் பண்ணி தரோம். எப்பவுமே புது வண்டி வாங்கினா வாரண்டி அதுவே இன்க்ளூடிங் தான். மூணு சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் வந்துடும். இது இல்லாம நம்ம I N T number plate, smart card, அஞ்சு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே நாங்களே பண்ணி கொடுத்துட்றோம். ஆமா, அஞ்சு வருஷம் இன்சூரன்ஸ் ஆன் ரோட்ல இன்க்ளூடிங்ல வந்துடும். ஆமா ஆமா. இது ஜூபிட்டர் ஒன் டென் இப்போ வந்து இருக்கு வண்டி, ரொம்ப டிமாண்ட் இந்த வண்டி. ஆமா, இப்போ லேட்டஸ்ட் வண்டி இது கொடுக்கலாம். இதுல ஃபிட்டிங் ஃபிட்டிங்ல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம். ஒன்னு நாலு வருது. இதுக்கு நிறைய வேரியன்ட் இருக்கு, நாலு வேரியன்ட் இருக்கு. ஆமா, நாலு வேரியன்ட்ல நீங்க எந்த வேரியன்ட் கேக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துக்கலாம். ஆமா ஆமா ஆமா. எல்லா வண்டியுமே இருக்கு. டிவிஎஸ் ஃபிஃப்டில இருந்து புல்லட் வரைக்கும் இருக்கு நம்ம கிட்ட. நீங்க எந்த வண்டி கேட்டாலும் நம்ம கொடுக்கலாம். ஆமா, எந்த வண்டி கேட்டாலும் கொடுக்கலாம். பல்சர் பல்சர் ஒன் ஃபிஃப்டி பத்தாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் பண்ணா வர கொடுத்துடலாம். பத்தாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் பண்ண வர கொடுத்துடலாம் எல்லா வண்டிக்குமே. இந்த ஸ்கூட்டர் பாத்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் இனிஷியல் அமௌண்ட். ஐயாயிரம் ரூபாய் கட்டினா ஸ்கூட்டர் எல்லா ஸ்கூட்டருக்குமே நம்ம ஐயாயிரம் தான் இனிஷியல் அமௌண்ட் வாங்குறோம். மீதி ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆமா, சிபில் ஸ்கோர் டேமேஜ் இருந்தா நம்ம ஓன் ஃபைனான்ஸ் இருக்கு, ஓன் ஃபைனான்ஸ்லயும் பண்ணிக்கலாம்.
ஃபைனான்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு வெளியூர்காரங்க எப்படி உள்ளூர்காரங்க?
ஆ அதுக்கு நம்ம அவங்க ஒர்க் பண்றாங்க இல்லையா, அவங்களோட ஹெச்ஆர் லெட்டர் வச்சு நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தரோம். ஆமா, த தமிழ்நாடு ஃபுல்லா எங்க இருந்தாலுமே புது வண்டி நாங்க கொடுக்குறோம். தமிழ்நாடு ஃபுல்லா. ஆமா, ஆ இல்ல லோனு லோனும் பண்ணி தரோம்ல. ஹெச்ஆர் லெட்டர் இருந்தா போதும், அது பண்ணி. ஆமா, ரிஜிஸ்ட்ரேஷன் அதை வச்சு பண்ணி கொடுத்துருவோம். இல்லைன்னா லோக்கல் கேஸ் பில் இருந்தாலும் அதை வச்சு பண்ணி கொடுத்துருவோம். ஆ இருந்தா பண்ணி கொடுத்துடலாம், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துடலாம். ஸ்ப்ளெண்டர் டவுன் பேமெண்ட்டு ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா கொடுத்தா போதும். நீங்க அன்னைக்கே ஓட்டிட்டு போயிடலாம் வண்டியை, அன்னைக்கே ஓட்டிட்டு போயிடலாம்.
பேமெண்ட் இருக்குது.
தொண்ணூத்தி நாலு ஐநூறு வருது. ஆன் ரோட்ல இருந்து ஆயிரம் ரூபாய் கம்மியா தான் சொல்லியிருக்கேன். ஆன் ரோடு தொண்ணூத்தி அஞ்சு ஐநூறு வருது ஸ்ப்ளெண்டரு. நான் தொண்ணூத்தி நாலு ஐநூறு தான் சொல்லியிருக்கேன். இதுலயே டிஸ்கவுண்ட் பண்ணுவேன்.
இதுலேயே டிஸ்கவுண்ட்.
ஆமா, கண்டிப்பா உண்டு. யமஹா ரே ஜெட்டார் எல்லா வேரியண்ட்டும் இருக்கு நம்ம கிட்ட. இது ஒன்னு பத்தொன்பது சில்லற வரும். நம்ம ஆன் ரோட்ல இருந்து ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். ஃபிட்டிங்கும் ஃப்ரீயா கொடுக்குறோம்.
ஃபிட்டிங்ஸும் நீங்கள் ஃப்ரீயாகவே தரீங்க.
ஃபிட்டிங்கும் ஃப்ரீயா கொடுக்குறோம்.
ஃபிட்டிங்ஸ் ஃபிட்டிங்ஸ் போக ஹெல்மெட்டு அதெல்லாமே உங்கள்
ஹெல்மெட், வண்டி கவர், அது ஆஸ் யூஷுவல் எல்லா வண்டிக்குமே அது.
எல்லா வண்டிக்குமே பெட்ரோலு
ஆமா, ஃபார்மேட் மாதிரி நம்ம கிட்ட வண்டி வாங்கினா ஃபிட்டிங், ஹெல்மெட், வண்டி கவரு, ஆமா, அதுக்கு எல்லாருக்கும் கொடுக்கறது தான்.
கன்ஃபார்ம்
பெசினோ இது ஒன்னு ஆறு வரும் ஆன் ரோடு.
ஆன்ரோடு
ஆமா, ஒரு லட்சத்தி ஆறாயிரம் ரூபாய் வரும். இதுவும் கேஷ்பேக் கொடுக்கலாம். இதுக்கும் கேஷ்பேக் கொடுக்கலாம். Fitting, registration, I N T number plate இதுவும் அதே மாதிரி கொடுத்துடலாம். ஃப்ரீயா பண்ணி தரலாம்.
இதுவும் ஃப்ரீயாக தான்.
ஆமா ஆமா, ஃப்ரீயா பண்ணி தரலாம். இது இப்பதான் லான்ச் ஆயிருக்காரு இவரு புதுசா.
ஆ new new bike new model.
ஆமா, இந்த லைட்லாம் இப்போ, ஆமா, நியூ மாடல் இப்பதான் வந்திருக்கு. இது ஆன் ரோடு பிரைஸ் செக் பண்ணோம். எல்லாமே ஆஸ் யூஷுவல் நம்ம ஒரு வண்டிக்கு டிஸ்கவுண்ட் மூணாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ஆன் ரோட்ல இருந்து கம்மியா தான் கொடுத்துட்டு இருக்கோம். உங்க Bike வாங்கணும், உங்க கனவு இருந்தா போதும், நாங்க அதை நிறைவேற்றிடுவோம்.
அது நம்ம டியோ பார்க்கலாம்.
டியோ, ஆமா ஆமா, டியோ இது வந்து தொண்ணூத்தி நாலு ரூபா வரும் ஆன் ரோடு, தொண்ணூத்தி நாலு ரூபா.
ஆன்ரோடு தொண்ணூற்றி நாலு.
இதே மாதிரி நம்ம சொன்ன ஆஃபர் எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம்.
உங்களோட எல்லாமே நம்ம
ஆமா ஆமா, ஃபிட்டிங், ரிஜிஸ்ட்ரேஷன் என்ன பண்ணணுமோ கஸ்டமர் வந்தா என்கொயரி இருந்தா போதும், எல்லாமே நாங்களே பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. வெளியில இருந்து எந்த ஊர்ல இருந்து கேட்டாலும் நீங்கள் ஃபோன்ல எல்லாமே
ஆமா ஆமா, நீங்க எதுவுமே அலைய வேண்டியதே இல்ல. லோன் ப்ராசஸ்க்கும் நீங்க அலைய வேண்டியது இல்லை, எல்லாம் அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்க வாட்ஸ்அப் பண்ணா, ஜஸ்ட் என்கொயரி கொடுத்து வாட்ஸ்அப் பண்ணா போதும். ப்ரூஃப் அனுப்பிச்சிங்கன்னா அவங்களே உங்க சிபில் ஸ்கோரை பார்த்துட்டு எந்த பேங்க்ல அது உங்களுக்கு எலிஜிபிள் ஆகும் பார்ப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி போட்டுருவாங்க. சிபில் ஸ்கோர் டேமேஜா இருக்குன்னா அதுக்கு ஒரு ஃபைனான்ஸ்ல போடுவாங்க. சிபில் ஸ்கோர் நல்லா இருக்குன்னா அதுக்கு ஒரு ஃபைனான்ஸ்ல போடுவாங்க. கஸ்டமர் ப்ரொஃபைல பொறுத்து, கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எதுல வருதோ கஸ்டமருக்கு எது பெனிஃபிட்டோ அதை பண்ணுவாங்க கண்டிப்பா.
ஓகேண்ணா ஓகே. டிவிஎஸ் இந்த Bike சொல்லலாம்.
இப்போ ஸ்கூட்டி பெப்பர் நிறுத்துறதுனால ஜஸ்ட் தான் வாண்டட் இருக்கு. அதிகமா மூவ் ஆகுறது இன்னைக்கு ஸ்கூட்டர்ல பாத்தீங்கன்னா பெப்புக்கு அப்புறம் இவர் தான் போயிட்டு இருக்காரு. இது ஆன் ரோட் பிரைஸ் எண்பத்தி சில்லற வரும். மினிமம் ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் கட்டினா நம்ம லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
நெக்ஸ்ட் இதுனா
யமஹா ரேசெட்டார் பேசிக் வேரியன்ட் தான்.
ஆ பேசிக்
ஆமா ஆமா, இதுல எல்லா கலரும் இருக்கு நம்ம கிட்ட. நீங்க கேக்குற கலர் கொடுத்துடலாம். பேசிக்னா இதுல டிஸ்க் பிரேக் வராது, மத்தபடி எல்லாம் ஒண்ணுதான், எல்லாம் ஒண்ணுதான்.
மற்றபடி எல்லாம்
இல்ல டிஸ்க் பிரேக் வராது, இல்ல டிஸ்க் பிரேக் வரும்.
சில சேஞ்சஸ் மட்டும் நமக்கு லோன் ஓகே.
ஆமா ஆமா, சின்ன ஃபியூச்சர்ஸ் மாறும்.
இதுக்கு டவுன் டவுன் பேமெண்ட்டு கம்மியாகும்.
அதேதான் ஜஸ்ட் ஆ ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் தான். ஸ்கூட்டரை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஆறு ரூபாய் டவுன் பேமெண்ட். ஆமா ஆமா, ஃபிட்டிங் ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே இதுலயே வந்துரும். ஆமா,
இந்த வண்டினா?
அதே ஜஸ்ட் தான் இதுவும்.
ஓ, இதுவும் அதே தான்.
ஆமா ஆமா, கலர் வேரியன்ட் தான் மாறும். இது பிளஷர். அதே சொன்ன இல்லையா, ஸ்கூட்டி பெப் இருக்கு இல்லையா, ஸ்கூட்டி பெப்புக்கு இப்போ இவங்க தான் டப்பு கொடுக்குறாங்க. ஆமா, ஸ்கூட்டி பெப் நின்னதுக்கு அப்புறம் இவங்க தான் டஃப் கொடுத்துட்டு இருக்காங்க. நல்லா மூவ் ஆகுது பிளஷர்.
நல்ல
ஆமா, சின்ன வண்டியா இருக்கு இல்லையா, நல்லா மூவ் ஆகுது. ஷார்ட்டா இருக்கிறவங்களாம் இப்ப இதான் எடுக்கிறாங்க. ஆமா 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 ஆமா. அதே ஃபேஷனும் தான், பேசிக் வேரியன்ட் தான். ஆமா ஆமா, அதான் ஒன்னு ஆறு வரும்.
இது எவ்வளோண்ணா வருது?
ஆன் ரோட்ல இருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தான் தருவோம். ஆன் ரோடு ஒன்னு ஆறு வருது, நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி தான் தருவோம். ஹோண்டா ஆக்டிவா இல்ல இல்ல ஹோண்டா ஹோண்டா பொறுத்த வரைக்கும் கலர்ஸ்க்கு எதுவும் டிஃப்ரெண்ட் வராது. யமாவை பொறுத்த வரைக்கும் தான் கலர்ஸ்க்கு எல்லாம் டிஃப்ரெண்ட் வரும். மத்தபடி இதுக்கு எல்லாமே ஒரே ரேட்டு தான்.
ஓகே, எம்ஆர் வந்து இப்போ நம்ம ஒவ்வொரு கலருக்கும்
கலர்ஸ் ஆமா வேரியன்ட்டும் அதிகம் அதுல. ஆக்டிவா பொறுத்த வரைக்கும் ஸ்டாண்டர்ட்னா ஸ்டாண்டர்ட் தான், டீலக்ஸ்னா டீலக்ஸ் தான். அதுக்கு அதுக்கு ரெண்டு ரூபா தான் டிஃப்ரெண்ட் வரும். இது தொண்ணூத்தி ஆறு சம்திங் வருதுன்னா அது தொண்ணூத்தி எட்டு சம்திங் வரும், அவ்வளவுதான்.
தொண்ணூத்தெட்டு, அவ்வளோதான். ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ்.
ஆமா அவ்வளவுதான். இது ஸ்டாண்டர்ட் வண்டி, டீலக்ஸ் வண்டி, ரெண்டே வண்டி தான் அதுல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆக்டிவால ஒன் டுவெண்ட்டி ஃபைவ், அதுக்கப்புறம் அப்படி மாறிடும்.
சரி, ஓகே. இதுனா நம்ம என்கிட்ட இருக்கு.
Ntorq, T V S Ntorq one twenty five.
பாப்புலரான Bike
ஆமா, பேரே ரேஸ் எடிஷன்.
ரேஸ்
ஆமா, ஓட்டத்துக்கு கார் மாதிரி இருக்கும். ஒன்னு இருபது வரும் இந்த வண்டி.
ஒன்று இருபது.
ஆமா, ஆன் ரோட்ல இருந்து ஒன்னு இருபது வரும். நம்ம டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். ஆன் ரோட்ல இருந்து two thousand five hundred discount கொடுக்குறோம். அதே தான் fitting, registration, I N T number plate இதெல்லாம் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். ஆமா, இதுக்கும் பாத்தீங்கன்னா டவுன் பேமெண்ட் உங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் கொடுத்தா போதும். ஆமா ஆமா ஆமா, சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தா இன்னும் கூட டவுன் பேமெண்ட் கம்மியா கிடைக்கும். சிபில் ஸ்கோரை பொறுத்து தான் இது எல்லாமே. பேஷன் பாத்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்டா வந்திருக்கு இந்த பேஷன். ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல எல்லாம் வந்தது இல்லையா பேஷன் ப்ரோ.